கவியரசர் கனதாசன் அவர்கள் லேட்டாக வந்ததுனால எஸ் விஸ்வநாதன் கோபப்பட்டு சில வார்த்தைகளை பேசிட்டாரு அதுக்கு அப்புறம் வந்த கவிஞர் கவிஞரவர்கள் விஸ்வநாதன் இப்படி பேசிட்டாரு அப்படிங்கிறத கேள்விப்பட்டு ஏண்டா விசு நீ ஏன் அப்படி சொன்ன அப்படிங்கிற அந்த வார்த்தையையே ஒரு பாடலின் பல்லவியாக மாற்றி காலத்தால் அழிக்க முடியாத ஒரு பாடலா மாத்தி இருக்கிறாரு கண்ணதாசனுடைய பாடல்கள் ஒவ்வொன்றுமே விலை மதிக்க முடியாத ஒரு வைரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இந்த வைரத்துக்கு பின்னாடி இருக்கிற பாடல் பிறந்த கதை இருக்குதுல அது ஒவ்வொன்றுமே ஒரு கலைப்பொக்கிசம் அப்படிப்பட்ட விலை மதிக்க முடியாத ஒரு கலைப்பொக்கிசத்தை பத்திதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம் அது என்ன படம் என்ன பாடல் இந்த சுவாரஸ்யமான விஷயம் எப்படி நடந்தது இதை நான் இதுல இருந்து படிச்சேன் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம இந்த வீடியோட பார்க்கலாம் நெஞ்சில் ஒரு ஆலயம் அப்படிங்கிற அந்த படத்தோட பெயர் அந்த படத்தோட இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள் ஸ்ரீதரும் இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதனும் இந்த படத்தோட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சுச்சுவேஷனுக்காக பாடல் எழுத வேண்டி கவிஞருக்காக ரொம்ப நாட்களா காத்துக்கிட்டே இருந்திருக்காங்க அவர்கள் ரொம்ப பிஸியா இருந்துட்டு இருந்த காலகட்டம் திரையிலையும் சரி அரசியல்லையும் அவர் பயங்கரமான ஆளுமையா இருந்த காலகட்டம் அப்படி இருந்த காலகட்டத்தில் கவிஞர் பிடிக்கிறது ரொம்ப சிரமமாக இருந்திருக்கிறது அப்படி ரொம்ப சிரமப்பட்டு கவிஞர்கிட்ட இன்னைக்கு கம்போசிக்கிற உட்கார்ந்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டேட்டையும் வாங்கி பிளான் பண்ணி இன்னைக்கே பாட்டை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த குரூப்புமே அங்கே உட்கார்ந்துருக்கிறாங்களாம் ஆனா கவிஞர் வந்து வர்றதுல காலதாமரம் ஆயிட்டே இருக்குது இன்னும் கவிஞர் வரவே இல்லை இப்ப எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுக்கு உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு பயங்கரமான டென்ஷன்ல இருந்திருக்காரு அவர் அந்த ஸ்டுடியோவில் அந்த பக்கமும் இந்த பக்கமும் நடந்துக்கிட்டே இருந்திருக்கிறாரு இதை கவனித்து கொண்டிருந்த சித்திரலயா கோபு என்னென்ன ரொம்ப ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கீங்க உங்களை பார்த்தவே தெரியுது அப்படின்னு கேட்டிருக்கிறாரு அதுக்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் சொல்லியிருக்காரு இந்த பாட்டை கம்போஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் வேலுமணி சாருடைய பணத்தோட்டம் அப்படிங்கிற படத்துக்கு போகணும் அங்கே நான் சொல்லிட்டேன் அங்கே ரீரெக்கார்டிங் போயிட்டு இருக்குது நான் கண்டிப்பா அங்கே இருக்கணும் ஆனால் கவிஞர் இன்னும் வரவே இல்லையே என்ன பண்ணுறதுன்னு தெரியல நேரம் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி புலம்பிட்டே இருந்திருக்கிறாரு அதற்கு இயக்குனர் சீரரசாக சொல்லியிருக்கிறாரு நீங்க இந்த பாட்டை முடிக்காம கம்போஸ் பண்ணி கொடுக்காம நீங்க வேற எங்கேயுமே போகக்கூடாது கண்டிப்பா இங்க இருந்து இதை முடிச்சு கொண்டு தான் போகணும்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அவரும் சொல்லியிருக்கிறாரு இதுக்கு இடையில சரவணா பிலிம்ஸ்ல இருந்து போன் வந்துகிட்டே இருந்திருக்குது எம்எஸ்வே நீங்க எப்போ வர்றீங்க எப்போ வர்றீங்கன்னு அங்கேயும் ஒரு கம்போசிங் இருந்திருக்குது இப்படி ரொம்ப எம் எஸ் சொன்னாரு அந்த நாளில் பிளான் பண்ணிட்டு இந்த பாட்டை சீக்கிரம் முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது தான் கவனிக்கிறேன் இன்னும் காணம் ஒரு கட்டத்துல பொறுமை இழந்து இந்த எம்எஸ்வி அவர்கள் அது வரைக்கும் விட்டு விட்டுருக்காரு சாதாரணமா இப்படி எல்லாம் பேச மாட்டாரு எம்எஸ்வராஜன் அவருக்கு அன்னைக்கு இருந்த சூழல்ல கவிஞர் வர்றதுக்கு காலதாமதம் ஆனே அந்த மாதிரி சில கோபமான வார்த்தைகளை பேசியிருக்கிறார் இப்படிப்பட்ட சூழல்ல கண்ணதாசன் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்திருக்கிறாரு ஸ்ரீதர் அவர்கள் சுச்சுவேஷனை சொல்லியிருக்கிறார் என்ன சுச்சுவேஷன்னா ஆஸ்பத்திரியில புற்றுநோய் காரணமாக அனுமதிக்கப்பட்டிருக்கிற கணவர் தான் முத்துராமன் தான் எப்படி இறந்து விடுவான் அப்படிங்கறதையும் தன்னுடைய இறப்புக்கு அப்புறம் தன்னுடைய மனைவி ஒரு உதவியா இருந்துடக்கூடாது கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியுடைய முன்னாள் காதலன் தான் இந்த ஹாஸ்பிட்டல் நடத்திட்டு இருக்கிற ஒரு டாக்டர் அப்படிங்கிறதையும் முத்துராமனுக்கு தெரிஞ்சு போயிடுது உடனே தன்னுடைய மனைவி கிட்ட நான் இறந்தது போனதுக்கு அப்புறம் முன்னாள் காதலன் அதாவது இந்த டாக்டர் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு பூவும் போட்டோட இருக்கணும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் கேட்கறான் இப்படி கேட்கும் போது ஏற்கனவே புரிஞ்சு சாக போறான்னு சொல்லிட்டு நொறுங்கி போயிருக்கிற அந்த மனைவி அந்த சோகத்தையே தன்னால தாங்க முடியல தன்னுடைய தாயை காப்பாத்துறது எப்படின்னு போராட்டிட்டு இருக்கிற இந்த மனைவி தன்னுடைய கணவன் இந்த தமிழ் கலாச்சாரத்துக்கு எதிராக தன்னுடைய புருஷனே நான் இறந்து போனதுக்கு அப்புறம் நீ தான் கல்யாணம் பண்ணிக்கணும் உன்னுடைய காதலன் கூட நீ சந்தோஷமா இருக்கணும்னு சொல்றது எவ்வளவு பெரிய கொடுமைகளின் கொடுமை அந்த கொடுமையை தன்னுடைய வீட்டுக்காரே சொல்றாரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனைவி தன்னுடைய சோகத்தை பிழிந்து பாடுவதாக இந்த சுச்சுவேஷனை சொல்லிட்டு இந்த பாடலுக்கு கவிஞரே நீங்க வந்து எல்லா ஆடியன்ஸையும் அளவு வச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷனை சொல்லிட்டு ஸ்ரீதர் காத்துக்கிட்டே இருந்திருக்கிறாரு பி சுசிலாவும் பாடுறதுக்கு தயாராக இருந்திருக்கிறார் விஸ்வநாதர் அவர்களும் மெட்டுகளை போட்டு காட்டுறாராம் அந்த மெட்டுகளுக்கு கவிஞர் கண்ணதாசன் சில வார்த்தைகளை எழுதி கொடுத்துருக்கிறாரு அந்த வார்த்தைகள் ஸ்ரீதருக்கு பிடிக்கவே இல்லை ஸ்ரீதருக்கு பிடித்தமான வார்த்தைகள் கவிஞரவர்களுக்கு வர மறுத்துக்கிட்டே எழுதியிருக்கிறது இப்படி போயிட்டு தான் கவிஞரவர்கள் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வர சொல்லிட்டு எழுந்து வெள்ளை போயிருக்கிறார் அவர் திரும்பி வரும்போது அங்க இருந்த கண்ணதாசனுடைய அபிமானி ஒருத்தர் என்ன சொல்லிருக்கிறானா நீங்க வர லேட் ஆச்சு அப்படின்னு சொல்லி எம் எஸ் விஸ்வநாதன் சார் உங்களை கொஞ்சம் கோபமா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டாரு அதாவது போட்டு கொடுத்திருக்கிறாரு அப்படி சொன்ன உடனே கவிஞர்களுக்கு மன வருத்தம் ஏன்னா எஸ் அவர்கள் கண்ணதாசன் மீது அளப்புரிய மரியாதை உள்ளவர் என்னைக்குமே பேசவே மாட்டாரு கேட்ட உடனே கவிஞர்களுக்கு பயங்கரமான ஷாக்கு உடனே வந்து அதே அந்த மனநிலையோட வந்து எம் எஸ் சுதந்திர முன்னாடி உட்காந்துட்டு அதை பொறுக்க முடியாம மனசுக்குள்ள வச்சுக்காம ஏண்டாவது என்ன நீ திட்னியாமே ஆச்சரியமா இருக்கேன் நீ அப்படிலாம் சொல்ல மாட்டியே நீ ஏன் அப்படி சொன்ன என்னால நம்பவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு சற்றுன்னு ராகத்தோட இதையே அவர் சொல்லியிருக்கிறாரு சொன்னது நீதானா சொல் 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 என்னுயிரே அப்படின்னு சொல்லி அவர் பாடி காட்டியிருக்கிறாரு இதை கேட்ட ஸ்ரீதர் கப்புன அதை பிடித்து கொண்டாராம் ஐயோ கவிஞரே இதுதான் நான் கேட்டது எப்படி திடீர்னு உங்களுக்கு இது வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு விசுவன அவர் பாடி காட்டிய அதே மெட்ட நீங்க வச்சுக்கிட்டு அதையே கண்டினியூ பண்ணுங்க தொடர்ந்து மெட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கவிஞரை நீங்க வரியில சொல்லுங்க அப்படின்னு அவர் கூறியிருக்கிறார் சற்று முன்னர் இருந்த இறுக்கமான சூழ்நிலை மறந்து கண்ணதாசனும் விஸ்வநாதனும் மற்றும் அங்கிருந்த எல்லா குழுவுடனும் ரொம்ப உற்சாகமா இருந்திருக்காங்க யூனிட்டே வாய்ப்பு இருந்திருக்கிறது இருக்கிறது இன்னொரு உன்னை திருமணம் செய்யும்படி கூறக்கூடிய தன்னுடைய கணவனுக்கு பதிலா சொன்னது நீதானா சொல் சொல் அப்படிங்கிற வரி எவ்வளவு கன கச்சிதமான ஒரு வரியா வரியாந்தது அதே உற்சாகத்தோட கணதாசன் அவர்கள் வரிகளை அள்ளி வீசி இருக்கிறார் மெல்லிசை மன்னர் அதுக்கு சந்தம் அமைத்து கொண்டே வந்திருக்கிறார் இந்த மேஜிக் அங்க இருக்கிற எல்லாருக்கும் மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்திருக்கிறது சொன்னது நீதானா சம்மதம் தானா ஏன் ஏன் என்னுயிரே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வரியா போறாரு இன்னொரு கைகளிலே யார் யார் நானா என்னை மறந்தாயா ஏன் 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 எண்ணுயிரே அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக அப்படியே வரிகளை அள்ளி வீசி திகைப்புல மங்கள மங்களமாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதானே மணமகளை திருமகளாய் நினைத்ததெல்லாம் நீதானே என் மனதில் உன் மனதை இணைத்ததும் நீதானே இறுதி வரை துணையிருப்பேன் என்றதும் நீதானே இன்று சொன்னது நீதானா சொல் சொல் என்னு தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவனிலே விழலாமா திருவனிலே விழுந்தாலும் வேறொரு கை படலாமா ஒரு குடியில் ஒரு முறைதான் மலரும் மலர் அல்லவா ஒரு மனதில் ஒரு முறைதான் வளரும் உறவல்லவா பாடல் எழுதி முடிந்ததும் சி அவர்கள் கண்ணதாசனை கட்டி தெளிவி கண்ணீரே விட்டாராம் அவர் சொல்லியிருக்கிறாரு செட்டியாரு நீங்க லேட்டா வந்தாலும் வட்டி முதலுமா அள்ளி தந்துட்டீங்கயா அப்படின்னு மனம் மகிழ்ந்து சொல்லியிருக்கிறார் இவர்களுடைய போட்டியில ஸ்ரீதர் அவர்களுக்கு அருமையான ஒரு பாடல் கிடைத்திருக்கிறது பின்னர் இந்த பாடலை பாடல கித்தாரிசையோட பி சுசிலா அவர்கள் நெஞ்சை பிழியும் வண்ணம் ரொம்ப அழகா பாடியதும் அதற்கு சோகமே உருவாக தேவிகா நடித்ததும் இந்த படம் இன்னைக்கு வரைக்கும் தமிழரசுடைய மனதை விட்டு நீங்காத காதல் காவியமா இருக்கிறதும் யாராலும் மறக்க முடியாத உண்மை இதை போலதான் கவிஞர் கண்ணதாசங்களுடைய பாடல்கள் ஒவ்வொன்றுக்கு பின்னடியும் அவருடைய சொந்த வாழ்க்கையில் இருக்கிற அனுபவங்களை அப்படியே பாடலாம் மாத்துறதுல அவருக்கு நிகர் வேற யாருமே இது வரைக்கும் பிறக்கலை அப்படின்னு நம்ம அடிச்சு சொல்லலாம் அவ்வளவு அதிசயமான விஷயங்கள் அவருடைய பாடலுக்கு பின்பாக இருக்கிற அந்த கதைகள்ல ஒழிந்து அப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நான் உனக்கு ஒவ்வொரு வீடியோவாக போட போகிறேன் சரி என்பே இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்க முன்னாள் இந்த சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க நம்ம தொடர்ச்சியாக இணைந்திருப்போம் நன்றி வணக்கம் நான் உங்கள் ஆர் எஸ்